கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்துல தொடர்ந்து வழக்கு போயிட்டு தான் இருக்கு. அந்த வழக்குல நேற்று உச்ச நீதிமன்றம் தமிழக அரச சரமாரியான கேள்விகள் கேட்டிருக்கு. அவங்க பண்ண தப்பு எல்லாத்தையும் சுட்டி காட்டி கேள்வி கேட்டிருக்கு. அதே போல தவெக தரப்பினரும் அவங்களோட தரப்புகளை சொல்லியிருக்காங்க. பாதிக்கப்பட்டவர்களும் தொடர்ந்து நிறைய கேள்விகளை கேட்கிறாங்க. எப்படிங்க 30 பேருக்கு ஒரே இரவுல நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க, உடனடியா எப்படி அந்த உடல்கள் எரிக்கப்பட்டது அப்படின்னு பல சுவாரஸ்யமான கேள்விகளை அதிரடியா கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம். கரூர் கூட்ட நெரிசல் விவகாரம் தொடர்பாகவும் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு எதிராகவும் தவெக அணியினர் அவங்களோட மனு ஒன்னையும் சிபிஐ விசாரணை மனுவும் பாதிக்கப்பட்டவர்களோட மனு அப்படின்னு கிட்டத்தட்ட 5 மனுக்கள் நேற்று விசாரணைக்கு வந்தது. இதுல 3 தரப்பினரா பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஒன்னு தமிழக அரசு தரப்பு, இன்னொன்னு டிவிகேவோட தரப்பு, இன்னொரு பக்கம் பாதிக்கப்பட்டவர்களோட தரப்பு, அண்ட் அடுத்து நம்ம உச்ச நீதிமன்றம் இவங்க கேட்கிற பல கேள்விகள். இந்த வழக்கை விசாரிக்கும் போது தமிழக அரசு சார்பிலிருந்து 4 மூத்த வழக்கறிஞர்கள் ஆஜராகிறாங்க. தாமாவே பல வாதங்களையும் முன்வைக்கிறாங்க. இந்த வாதங்களை கேட்ட உச்ச நீதிமன்றம் என்ன கேக்குது அப்படின்னா, கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு மதுரை உயர்நீதிமன்றம் கிளையில தானே வரணும், அந்த வரம்புல தானே இருக்கு, அதை விட்டுட்டு எப்படி தானாவே சென்னை உயர்நீதிமன்றம் இதை கேட்டுச்சு, என்ன காரணம், நீங்க ஆஜராகிறதுக்கு என்ன காரணம், மதுரை கிளைய தாண்டி எதுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இதுக்குள்ள வருது அப்படின்ற ஒரு கேள்விய உச்ச நீதிமன்றம் கேக்குது. அதுக்கு தமிழக அரசு தரப்புல இருந்து என்ன ஒரு வாதம் முன்வைக்கப்படுது அப்படின்னா, இந்த பலியான எண்ணிக்கை 41 பேர் அப்படின்றது அதிகப்படியான பலி எண்ணிக்கை அப்படின்றதுனாலவே இது சென்னை உயர்நீதிமன்றம் தானா ஆஜராச்சு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த கேள்வி உச்ச நீதிமன்றத்திலிருந்து கேட்கப்படுது. சென்னை உயர்நீதிமன்றமோ மதுரை உயர்நீதிமன்ற அமர்வோ வெவ்வேறு உத்தரவுகளை பிறப்பித்தது எப்படி? டிவிஷன் அமர்வு விசாரிக்க வேண்டிய வழக்க தனி நீதிபதி விசாரிச்சது தவறு அப்படின்ற மாதிரி 2 விஷயங்களையுமே சுட்டி காட்டி உச்ச நீதிமன்றம் தமிழக அரசுக்கு இந்த கேள்வியை கேக்குது. இப்போ TVK தரப்புல இருந்து அவங்களோட வாதங்களை முன்வைக்கிறாங்க. அவங்க சொல்றது என்னன்னா, வழக்குல எங்களை எதிர் மனுதாரர் அப்படின்னு சேர்க்கணும், ஆனா அது கூட சேர்க்கல, எங்க கிட்ட விளக்கமும் கேட்கல என்ன நடந்ததுன்னு. அது எல்லாத்தையுமே தாண்டி தவெக தலைவரோட தலைமை சரியில்லை, அவருக்கு நிர்வாகம் பண்ண தெரியல, தலைமை பொறுப்புல இருக்க தகுதி இல்ல அப்படின்ற மாதிரி தவெக தலைவரோட தலைமை பண்பை பத்தி பேசி அவதூறு கிளப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. கரூர் கூட்ட நெரிசல் ஏற்பட்ட உடனே தவெக தலைவரான விஜய் தப்பி ஓட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையுமே உயர்நீதிமன்றம் சொல்றாங்க. அது எவ்வளவு பெரிய தவறான விஷயம். எங்களை போலீஸ் அனுமதிக்கல, அதுதான் உண்மை. கூட்ட நெரிசல் ஏற்பட்ட உடனே தவெக தலைவர் விஜய் அவர்களை போலீசார்கள் உடனடியா அனுப்பி வைக்கிறாங்க. இல்ல இந்த இடத்துல நீங்க இருக்காதீங்க, கிளம்புங்க கிளம்புங்கன்னு அவங்கள உடனடியா ஃபோர்ஸ் பண்ணி அந்த இடத்தை விட்டு கிளம்ப வைக்கிறாங்க. சரி, அதையும் தாண்டி தவெக கட்சியோட நிர்வாகிகள் வந்து பாதிக்கப்பட்டவர்களை பார்க்கலாம் அப்படின்னாலும் அதுக்கும் போலீஸ் வந்து அனுமதிக்கல. தொடர்பே இல்லாத விஜயை பத்தி நிறைய விமர்சனங்கள் ஏன் அவங்க முன்வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் அங்க இடத்துல கேட்கப்பட்டுச்சு. அதே போல சிறப்பு புலனாய்வு குழு நாங்க வேண்டான்னு சொல்லவே இல்லை. ஆனா மாநில அதிகாரிகளை மட்டுமே விசாரிக்கிற இந்த சிறப்பு புலனாய்வு தான் வேண்டான்னு சொல்றோம். ஏன்னா தமிழ்நாடு போலீஸ் மட்டுமே இந்த இடத்துல இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா உண்மை வெளியவே வராது. இத வந்து இந்த கேஸ ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி யாராவது ஒரு ஆள் விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி தவெக தரப்புல இருந்து அவங்களோட வாதங்கள் இப்படி முன்வைக்கப்பட்டது. இதுக்கு தமிழக அரசு தரப்புல இருந்து வழக்கறிஞர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கரூர் விசாரணை, அதாவது இந்த கரூர் கூட்ட நெரிசல்ல ஒரு விசாரணை இருக்கு தெரியுமா, இந்த விசாரணையில ஏதாவது தோய்வு ஏற்பட்டால் மட்டுமே இது வந்து சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்படும். ஜஸ்ட் because வந்து பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே வந்து கேக்குறாங்க அப்படின்றதுக்காக இதை வந்து உடனடியா இந்த விசாரணைய மாற்றக்கூடாது அப்படின்ற மாதிரி தமிழக அரசு தரப்புல இருந்து சொல்றாங்க. அண்ட் அடுத்தவங்க முன்வைக்கப்படுறது என்ன அப்படின்னா, இந்த வழக்க விசாரிக்க போறது அஷ்ரக் கௌரவ் அப்படின்ற கூடிய போலீஸ் ஆபீசர் தான். இவருக்கு சிபிஐ எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கு, பல கேஸ் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. இவரை பரிந்துரை பண்ணதே சென்னை உயர்நீதிமன்றம் தான். இப்படி இருக்கும்போது எங்களால எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு வாதங்களை தமிழக அரசு சைட்ல இருந்து இந்த வழக்கறிஞர்கள் முன்வைக்கிறாங்க. அடுத்த கேள்வி தமிழக அரசு வழக்கறிஞர்கள் கேக்குறது என்னன்னா, பாதிக்கப்பட்டதா கூறக்கூடிய மனுதாரர்கள் உயர் நீதிமன்றம் ஏன் வரல, எதுக்கு நேரடியா உச்ச நீதிமன்றம் வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டு கேள்விய தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து கேட்கப்பட்டதுமே பாதிக்கப்பட்ட மனுதாரர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழக அரசு பார்த்தே இந்த டைரக்டான ஒரு கேள்வியை கேக்குறாங்க. எங்களோட பிள்ளைங்க இந்த கூட்ட நெரிசல்ல இறந்துடுச்சு, இப்போ இந்த பிள்ளைங்களுக்கு நாங்க இறுதி சடங்கு பண்றதா இல்ல உயர் நீதிமன்றத்துக்கு நாங்க வரதா, நாங்க எந்த வேலையை பார்க்கட்டும் அப்படின்ற மாதிரி மகனை இழந்த பாதிக்கப்பட்ட மனுதாரர் இந்த கேள்வியை முன்வைக்கிறாரு தமிழக அரசு கிட்ட கேள்விக்கு. அடுத்த ஒரு கேள்வி பாதிக்கப்பட்டவர் என்ன கேக்குறாங்க அப்படின்னா, தவெக தலைவர் விஜய் அவர்கள் பேசிய இந்த பொதுக்கூட்டத்துல ஏன் வந்து போலீசார் வந்து தடியடி நடத்தினாங்க சம்பந்தமே இல்லாம? போலீசார்கள் தடியடி நடத்தல அப்படின்னா இந்த ஒரு கோர விபத்து நடந்திருக்கவே நடந்திருக்காது அப்படின்னு பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து சொல்லப்படுறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, போலீசார் தான் கூட்டத்துல தடியடி நடத்தினதே, நீங்க நாளைக்கு அவங்களையே இந்த கேஸை விசாரிக்கணும்னு வச்சா எங்க இருந்து இந்த உண்மைகள் எல்லாமே வெளிவர போகுது? கண்டிப்பா வெளிவராது. ஏன்னா தடியடி நடத்தினதே போலீஸ் தான், போலீஸ்னாலதான் இந்த விபத்தே நடந்துச்சு. இப்படி இருக்கிற பட்சத்துல போலீஸையுமே தாண்டி இந்த சிறப்பு புலனாய்வு என்ன செய்ய போறாங்க அப்படின்னு சகோதரியை இழந்த ஒரு பாதிக்கப்பட்ட பெண்மணி இந்த ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. இதுக்கு தமிழக அரசு தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா, பிரச்சார கூட்டத்துல போலீஸ் தடியடி நடத்துனாங்க அப்படின்னு சொல்லப்படுறது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அந்த மாதிரி நடக்கவே இல்லை, எங்களுக்கு வந்து இதுக்கு ஆதாரம் தேவை. அதே போல அந்த கூட்டத்துல ரவுடிகளை களமிறக்கிருக்கோம் அப்படின்ற குற்றச்சாட்டுமே சொல்றாங்க. போலீஸ் தடியடி நடத்துனாங்க அப்படின்றதுக்கும் இந்த கூட்டத்துல ரவுடிகள் இறங்குனாங்க அப்படின்றதுக்கும் ஆதாரத்தை நீங்க சமர்ப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி தமிழக அரசுல இருந்து இந்த ஒரு விஷயத்துக்கு அவங்களோட பதில சொல்லியிருக்காங்க. அடுத்து பாதிக்கப்பட்டவர்கள் மனு தரப்புல இருந்து சொல்லப்படுறது எப்படின்னா, நீங்க உடனடியா இறந்தவர்களுக்கு நைட்டோட நைட்டா போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க. 30 பேருக்குமே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி காலையில 4ல இருந்து 5 மணிக்குள்ள அவங்களோட உடல்களை உடனடியா எரிக்க வச்சிருக்கீங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்ற மாதிரி பாதிக்கப்பட்ட மனுதாரர் வந்து கேட்டிருக்காங்க. இதே கேள்வியை தான் உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்திட்ட கேக்குது, தமிழக அரசுமே வந்து கேக்குது. என்ன கேக்குது அப்படின்னா, நீங்க போஸ்ட்மார்ட்டம் நடத்துனீங்களா, உடனடியா நள்ளிரவுல போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்களா, யாரு உங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்தா அப்படின்ற கேள்விய தமிழக அரசுகிட்ட கேட்கும்போது தமிழக அரசு இதுக்கு என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னா, ஆமா நாங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணோம், உயிரிழந்த உறவினர்கள்கிட்ட அனுமதி வாங்கியும் மாவட்ட ஆட்சியர்கிட்ட அனுமதியும் வாங்கியும் தான் நாங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உச்சநீதிமன்றம் கேக்குற கேள்வி என்னன்னா, நீங்க போஸ்ட்மார்ட்டத்துக்கு பெர்மிஷன் வாங்குனீங்க, ஓகே, அதை எதுவும் நான் சொல்லல. ஆனா ஒரே நைட்ல 30 உடல்களுக்கு எப்படி இந்த உடல் கூராய்வு வந்து நடந்துச்சு? அவ்வளோ பெரிய இடம் இந்த கரூர் ஜிஹெச்ல இருக்கா? அதே போல அத்தனை டாக்டர்ஸும் அங்க அவைலபிளா இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை உச்ச நீதிமன்றம் வைக்கிறார். இதுக்கு தமிழக அரசு வழக்கறிஞர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பல்வேறு மருத்துவர்கள் அந்த இடத்துல இருந்தாங்க. அண்ட் இந்த உடற்கூறாய்வு வந்து பல்வேறு மருத்துவமனையில நடத்தப்பட்டுச்சு. மாநாடு ஒன்றுக்காக கிட்டத்தட்ட 220 டாக்டர்கள் அந்த ஊருக்கு வந்திருந்தாங்க. அவங்கள உடனடியா கரூருக்கு அனுப்பி வச்சாங்க அப்படின்ற மாதிரி தமிழக அரசு சார்புல இருந்து வழக்கறிஞர்கள் அவங்களோட கருத்துக்களை இந்த இடத்துல முன்வைக்கிறாங்க. அடுத்த குற்றச்சாட்டு தமிழக அரசு சார்பா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, 10,000 பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க தவெகவோட பொதுக்கூட்டத்துல. அதனாலதான் 600 போலீஸ் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஆனா 10,000ஐயும் தாண்டி அங்க கூட்டம் அதிகமாச்சு. அதே போல சீக்கிரம் 12 மணிக்கெல்லாம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தவெக தலைவர் விஜய் அவர்கள் இரவு 7 மணிக்கு தான் வராரு. இதனாலதான் அங்க வந்து நிறைய அசம்பாவிதம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தவெக தலைவர் வாட்டர் பாட்டில வந்து தூக்கி போறாரு. அதை எடுக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் வருது. அந்த இடத்துலயுமே வந்து ஒரு சலசலப்பு ஏற்படுது. அதே போல விஜய் அவர்கள் வரத்துக்கு முன்னாடியே பல பேருமே இந்த இடத்துல மயங்கி விழுறாங்க, கூட்ட நெரிசல்ல மூச்சு விடாம. இந்த குற்றச்சாட்டுகளை தான் முன்வைக்கிறாங்க தமிழக அரசு சார்பில் இருந்து. அதோட மட்டும் இல்லாம பிரமாண பத்திரங்களையும் சமர்ப்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட நிறைய பக்கங்கள் இருக்கக்கூடிய இந்த பிரமாண பத்திரங்களையும் பார்த்துட்டு நீங்க வந்து ஒரு நல்ல தீர்ப்பா சொல்லணும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்துக்கு தமிழக அரசு சார்பில் இருந்து போகுது. அண்ட் இதை பார்த்த உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரி இந்த பிரமாண பத்திரங்களை பார்த்துட்டு நான் வந்து இதுக்கான தீர்ப்பு சொல்றேன் அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்லிட்டாங்க. ஆனா தீர்ப்பு என்னைக்கு அப்படின்ற நாளையுமே குறிப்பிடல. இதுதாங்க நடந்துச்சு. அண்ட் இந்த கேஸ் விசாரணையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கண்டிப்பா மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.